ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மேஷம் பரணி நட்சத்திரத்துக்கான பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு பழமொழியே இருக்குங்க, பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உலகை ஆளக்கூடிய அளவிற்கு திறன் படைத்தவர்கள். அவர்களுக்கு அந்த அளவுக்கு அந்த அனுபவமும் கூட, அவர்களுடைய மனோதிடம், பொருளாதார நிலை எல்லா விஷயத்துலையுமே வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. புரியுதுங்களா? அதனால தான் அந்த பழமொழி அப்பயே சொல்லியிருக்காங்க, பரணியில் பிறந்தவர் தரணி ஆழ்வார் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு பலம் பொருந்தியவர்கள் தான். ஆனால் சொல்வதற்கு என்னவோ கேட்கறதுக்கு என்னவோ சந்தோஷமாக தாங்க இருக்குது. ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய குடும்பத்தை சரியாக வழி நடத்தவே முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் சிலரது மனதில் நிச்சயமாக இருக்கும். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா கடந்த சில வருடங்களாகவே வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த செயல்கள் அவ்வளவு சிறப்பு கிடையாது. ஒன்று, திருமண வாழ்க்கை நடக்கிறதுல தடைகள், திருமண வாழ்வை அமையலை, இல்லை குடும்பம் அமைஞ்சு குடும்பத்தை பிரிஞ்சு வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன், வேலை விஷயமா வெளியில் இருக்கேன், குடும்பத்தோடு நிம்மதியாக இருக்க முடியலை, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, வருமானம் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்குள்ளே போதும்டா சாமின்ற மாதிரி இருக்குது, ஒரு தொழில் செஞ்சிட்ருக்கேன், அந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த கான்ட்ராக்ட்ஸை வந்து சொன்ன நேரத்துக்குள்ளே முடிச்சு கொடுக்க முடியலைங்க. எவ்வளோதான் குட்டிக்காரணம் போட்டாலும் எவ்வளோதான் விழுந்து பிறண்டாலும் கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி, அது எப்படியா இருந்தாலும் அது ஆக வேண்டிய ஆபத்துக்கு தான் அந்த காரியம் நடக்குது அப்படின்ற மாதிரி சிலருடைய மனதில் ஆதங்கம் இருக்கும். ஒரு வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இந்த சூழ்நிலைன்னும் போது அப்போ அந்த வியாபாரம் தொழில் செய்கிறவங்க சிரமப்படுவாங்க. நிச்சயமாக அதான் வந்து உண்மை. சிரமம் மட்டுமின்றி எவ்வளோ கஷ்டப்பட்டும் கூட கடைசியில் சொன்ன நேரத்துக்கு ஒன்று செஞ்சு கொடுக்கறதெல்லாம் மதிப்பு போகிறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து அதனுடைய முன்னேற்றமும் தடைப்படுது இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு பரணி தரணியை ஆளும்னு சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கும், பட் செயல் சரியில்லைங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலைங்க, ஏமாற்றம் தான் அதிகம், கஷ்டம்தான், வாழ்க்கையே வந்து நிம்மதியற்று போயிட்டுருக்கு அப்படின்லாம் சிலர் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இந்த ஆண்டு இனி வந்து உங்கள் வாழ்க்கையில் படிப்படியான மாற்றங்கள் நிச்சயமாக வந்து உண்டு. மனதளவில் இருக்கக்கூடிய கவலை கண்டிப்பாக வந்து தானாகவே மறையும். ஏன்னா உங்களுடைய குலதெய்வ அருள் இந்த ஆண்டு நிச்சயமாக இனி உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். குலதெய்வ அருள் உங்களுக்கு துணை நிற்கும் பட்சத்தில் ஆயிரம் தடைகள் இருந்தாலும் கூட அதை நீங்கள் பார்த்து பயம் கொள்ள வேண்டியதே இருக்காது. அனைத்தும் அகலும். புரியுதுங்களா? பொதுவாகவே இந்த பரணி நட்சத்திரம் மேஷ ராசியில் உள்ள ரெண்டாவது நட்சத்திரம், முழு நட்சத்திரம், சுக்கிரனுடைய முதல் நட்சத்திரமும் கூடங்க. சரிங்களா? சுக்கிரன் அப்படின்னாலே வந்து கலைத்துறை, சினிமா, ஆக்டிங், அழகு சாதனம், அதாவது அழகு சாதன பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், வண்டி, வாகனம், வீடு, நிலபுலன்கள், இந்த மாதிரி நிலபுலன் வந்து செவ்வாய் குறிக்கக்கூடியது தான். எனினும் கூட சுக்கிரன் அழகியல் சார்ந்த விஷயங்களை குறிக்கும்போது அதிலும் அவர் வராரு. அப்படி இருக்கும்போது சுக்கிரனர் நட்சத்திரநாதனாக கொண்ட இந்த பரணி நட்சத்திரக்காரங்க ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதை அடையணுன்ற எண்ணம் மிகுதியாக இருக்கும், ஆசைகள் மிகுதியாக இருக்கும். வாழ்க்கையில் எதை வித்தாவது தான் ஆசைப்பட்டதை அடையணுன்ற எண்ணம் கொண்டவர்கள். வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு அப்படின்றத செயல்படுவாங்க. பெருசாக அவங்க எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. ஆனால் மீறி ஆசைப்பட்டுட்டாங்கன்னா அதை அடையாத விட மாட்டாங்க. புரியுதுங்களா? சின்ன சின்ன விஷயங்களை கூட ரசித்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு குணம் உண்டு. புரியுதுங்களா? அழகியல் முகத்தோற்றம் உண்டு, அழகியல் உடல் வாகும் உண்டு. நல்லா பேசுவாங்க, அன்பான கேரக்டர், ஜாலி டைப், நல்லா கலகலன்னு பேசுவாங்க. ஆனால் சீரியஸ்னஸ் வந்து இவங்கக்கிட்ட வந்து அதிகமாக இருக்காது. அதே சமயத்தில் வந்து கொஞ்சம் கள்ளத்தனம் இருக்கும். தன் சுயநலம் எண்ணம் இயல்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்டவர்கள் தான். வெளிப்படையாக அது தெரியாது, அவங்க சுயநலவாதி அப்படின்றத உணர முடியாது. ஆனால் பேச்சா பேச்சாலே வந்து தன் காரியத்தை நடத்தி கொள்ளக்கூடிய அளவிற்கு திறமசாலிங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி இவங்க சினிமா துறை, கலைத்துறை, நாடகம், நடிப்பு, பேச்சுத்திறன், இந்த மாதிரியான விஷயங்கள், அழகியல் சார்ந்த விஷயங்கள், பொருட்கள் விற்பது, அழகு கடைகள், அதாவது எந்த விஷயத்தையுமே வந்து ஒரு கலைநயத்தோடு பார்க்கக்கூடிய அந்த ஒரு கண் கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய குடும்பத்தை சரியான முறையில் வழிநடத்தக்கூடியவர்கள், தலைமை பண்பு உள்ளவர்கள், எப்போவுமே அதிகாரத்தை எதிர்பார்ப்பாங்க. மென்மேலும் வேணுன்ற அந்த எண்ணம், ஒரு தீர்வுன்றது இவங்கக்கிட்ட வந்து எதிர்பார்க்கறது குறைவு. மென்மேலும் வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கணுன்ற எண்ணம் இருக்கும். அப்டேட்டடாக இருப்பாங்க, அதீத ஆசை கொண்டவர்களாக இருப்பாங்க. பல விதத்தில் திறன்பட செயல்படக்கூடிய இவர்களுக்கு இந்த ஆண்டு என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் கடந்த சில வருடங்களாகவே வந்து பெரிய நன்மைகள் கிடையாது, பல கஷ்டங்களே. இந்த காலகட்டத்தில் திருமண வரன் அமையும், நல்ல வாழ்க்கை துணை வருவாங்க. ஒரு வகையில் வாழ்க்கை துணை அமைந்த நேரம் இவர்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்கும். அது நிச்சயமாக ஒரு வகையில் அவர் மனதிற்கு திருப்தி தரும். அதே மாதிரி வாழ்க்கை துணை இனி வரக்கூடிய காலகட்டம் ஓரளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட்டிவாக, பக்கபலமாக, உறுதுணையாக இருக்கிறதே உங்கள் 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 மனசுக்கு கொஞ்சம் பலத்தை கொடுக்கும், கொஞ்சம் திடத்தை தரும். அதன் மூலம் வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு மனோநிலைக்கு நீங்கள் வருவீங்க. தன்னம்பிக்கை கொஞ்சம் கூடும், தைரியமாக இருப்பீங்க. ஆசைகள் ஆசைகளை அடைவது நல்ல நிலை இருக்கும். வியாபாரம், தொழில், வேலை இது சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் இருக்கும். அரசு துறையிலும் இருப்பாங்க, விவசாயம் சார்ந்த துறையிலும் இருப்பாங்க, அழகியல் துறையிலும் இருப்பாங்க. அதே மாதிரி நவீன நவீன நுட்பங்கள், அதாவது கம்ப்யூட்டர் ஒர்க்ஸ், சாஃப்ட்வேர் இந்த மாதிரி சொல்கிறாங்கல்ல, அந்த விஷயங்கள்லையும் இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவர்களுடைய பார்வை என்பது தனித்திருக்கும். மற்றவங்களுடைய யோசனைக்கும் இவங்க யோசனைக்கும் பல வித்தியாசம் தெரியும். அந்த அளவுக்கு எண்ணங்கள் மிகுதியாக இருக்கும். அதீத எண்ண ஓட்டங்கள், கற்பனா சக்தி மிகுதியாக இருக்கும். அது இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லவே வேணாம், மானவாரியாக இருக்கும். அதீத கற்பனை சக்தி கொண்டவர்கள், யோசனைகள் மிகுதியாக இருக்கும், திறன்பட செயல்படுவாங்க, பொருளாதார மாற்றங்களை சந்திப்பாங்க, குலதெய்வ அருள் உண்டு, காதலில் அசத்தக்கூடியவங்க, காதல் வயப்படுவாங்க, காதலில் வெற்றி பெறுவாங்க, காதல் திருமணம் கண்டிப்பாக உண்டு, காதலில் மன்னன்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிரன நட்சத்திரநாதனாக கொண்ட இவர்கள் காதலை அசத்துவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட காதல்லாம் இருக்கும், முறை தவறிய காதல் கூட இருக்கும். அதுக்கெலாம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி இவங்களை பொறுத்தளவுக்கு தான் ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதை அனுபவிச்சணுன்ற எண்ணம் மிகுதியாக இருக்கும். துணிவு தைரியம் அதிகம் இருக்கும். எல்லா விதத்திலும் வெற்றி பெறுவாங்க. அரசு துறையில் அதாவது எந்த இடத்துக்குமே வந்து தன்னை சரியாக பொருத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு குணம் கொண்டு இருக்கிறதுனால எப்போவுமே எதை கண்டும் பெருசாக பயப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் மறைமுக எதிர்ப்பு உங்களை நிச்சயமாக ஒரு வித பிரச்சனைகளுக்கு கொண்டு போகும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு யாருக்கிட்டேயும் முடிஞ்ச வரைக்கும் அதிகம் வம்பு வச்சுக்காதீங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு எதிர்ப்பு இயல்பாக கடந்த காலகட்டமே இருக்கும். இந்த காலகட்டம் அதனுடைய தாக்கங்கள் மிகுதியாக இருக்கும். அதை நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அளவிற்கு மனோதிடமும் இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. எந்த சூழ்நிலையில் வேணாலும் எந்த நேரத்தில் வேண்டாலும் கூட உங்களை வந்து ஏதாவது ஒரு சின்ன தப்பு நீங்கள் செய்வீங்களா, அந்த தவறை சுட்டி காட்டி உங்களை குறை சொல்லணுன்றதுக்குனே ஒரு கூட்டம் இருக்கும். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க, அந்த தப்பை எப்படா நீ பண்ணுன்னு பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பான். அதை வச்சு உங்களை குத்தி சொல்லிட்டு போவான், குறை சொல்லிட்டு போவான். குறை சொல்கிறவனை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. அது வந்து அது ஒரு விஷயமே கிடையாது. மனோதிடத்துடன் இனி அந்த தவறு ஏற்படாமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையை நீங்கள் அமைச்சிக்கிறது தான் உங்களுக்கு முன்னேற்றத்தை தரும். பயமின்றி தைரியமாக செயல்படுங்க. எந்த சூழ்நிலையிலும் எதற்காகவும் கவலை கொள்வது மிக கடினமாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் கவலைப்படாதீங்க. குடும்பத்தின் ஒத்துழைப்பு இருக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லாயிருக்கும். வெளிநாடு தொடர்புகள் நல்லாயிருக்கும். கலைத்துறை, அழகியல், அழகியல் சார்ந்த விஷயங்களில் வெற்றி பெறுறது, இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கலைநயம் மிக்கவர்களாக இருப்பாங்க. குடும்பத்தை அதாவது பாரம்பரியமாக இருப்பாங்க. அது வந்து இவங்கக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாரம்பரியத்தை கடைபிடிக்கக்கூடிய குடும்பம் குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. அதாவது என்னதான் நவீன உலகினம் இருந்தாலும் கூட சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சென்டிமெண்ட்டுக்கு முக்கியத்துவம் உண்டு. குலதெய்வ அருள் இந்த ஆண்டு உண்டு. புனித ஸ்தலங்களுக்கு சென்று வருவது, ஆடம்பர செலவுகள் உண்டு. சிறிதளவு கடன்படும் அமைப்பும் இருக்கிறதுனால ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா உங்கள் நீங்கள் ஆசைப்பட்டதை வாங்கணும்னு நினைக்கிறது தவறு கிடையாது. வண்டி வாகனங்கள் அமையிறது, வீடு வாசல் அமைவது, வீடு மாறுவது, வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்குவது, தேவைகள் பூர்த்தி ஆவதுன்னு அதி சிறப்பாக இருக்கும். எல்லா விதத்திலும் மாற்றம் இருக்கும். நல்ல வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. தொழிலில் வளர்ச்சி, தொழிலில் மாற்றங்கள் பண்ணுறது, மாற்றி அமைக்கக்கூடியது, வியாபாரத்தில் மாற்றங்கள், வியாபாரத்தை புதுப்பிப்பது அல்லது மாற்றி அமைக்கிறதுன்னு பல விதத்தில் மாறுதலான செயல்பாடுகள் இந்த ஆண்டில் உண்டு. அதனால் நீங்கள் பல கஷ்டங்கள், அடிகள், வலிகள், வேதனைகள் மனதில் இருந்தாலும் அதை மறந்து அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலமாக இந்த ஆண்டு நிச்சயமாக இருக்கும். அதனால் பரணி நட்சத்திரம் நிச்சயம் நல்ல வெற்றிகளை பெறுவாங்க. வாழ்க்கையில் பல மாற்றங்களை சந்திப்பாங்க. இந்த ஆண்டு அதி அற்புதமான யோகங்களும் ஏற்றங்களும் வளர்ச்சியும் வாழ்க்கையில் முன்னேற்றமும் நிச்சயமாக வந்து உண்டு. சுபகாரியம் கைகூடும், சுப நிகழ்வுகள் உண்டு, வாய்ப்புகள் இருக்கும். நீண்ட நாள் தேவை, நீண்ட நாள் கனவு, லட்சியம் நிறைவேறும். பொருளாதார மாற்றத்தை சந்திப்பீங்க. வாழ்வியல் முன்னேற்றத்தையும் இந்த இடத்துல நீங்கள் சந்திப்பீங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.